ஷாட் வச்சா நம்ம வந்து ஒரு ரியாக்ஷன்னா ஒம்பது ரியாக்ஷன் கொடுப்பேன் நான். அவரை வந்து அப்படி மானிட்டரில் உட்காந்துருப்பார். சங்கர், சங்கர், கொஞ்சம் குறைச்சிக்கலாம் சங்கர், ஏன்னா பக்கத்தில் சத்யராஜ் சார்லாம் இருக்காங்க சங்கர், எல்லாரும் ஃப்ரேமில் இருக்காங்க, ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்கள் மேலேயே வருது சங்கர். ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுன்னா அறுபத்தி நாலு எக்ஸ்பிரஷன் கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன் சங்கர்? ஆனால் சங்கர், உங்களுக்கான ஃப்ரேம் வரும், அப்போ நீங்கள் வால்யூம் ஏற்றிக்கலாம் சங்கர் அப்படிம்பாரு. ஸோ அந்த மாதிரி ஸ்பேஸ் கொடுத்த எங்களுடைய வாத்தியார். நான் எப்பயுமே அவர்கிட்ட சொல்கிறது ஒன்று தான், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் நமக்கு சரியாக தெரியலை அப்படின்னா நம்ம எதை சர்ச் பண்ணுவோம்? கரெக்டான இடத்துக்கு போய் சேரணும்னா கூகுளை சர்ச் பண்ணுவோம். அதே மாதிரி ஆக்டிங்கில் நம்ம ஒரு வந்து சரியாக வரல அப்படின்னா நம்ம ஒரு கரெக்டாக ஒரு தேடணும்னா நம்ம வந்து தேட வேண்டிய ஆளுக்கு கூகுளை சர்ச் பண்ணணும். இது ஒரு நல்ல பஞ்சுன்னு வந்து இப்போ பிளான் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி இந்த மேடையில் இருக்கக்கூடிய அன்பு சகோ விஜய் சே- சேதுபதி சகோ சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அஹ் சத்யராஜ் சாருடைய ஃபஸ்ட்டு காம்பினேஷன், உண்மையிலே அவர் பெரிய லெஜெண்டு. டப்பிங்கில் எவ்வளவோ ஏற்றிருக்கேன், அவர் மாதிரிலாம் நான் பேசியிருக்கேன். பட் எதுவுமே சொல்லாமல் அவ்வளோ ஜாலியாக கூலாக அவரோட வந்து ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப ரொம்ப நன்றி. So eagerly waiting for this movie in twenty fifth January. Everybody please வாட்சிங் in theatre. Thank you, yours obediently.